anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பொதுவாகவே சனிக்கிழமைகளில் என்னென்ன நம்ம பண்ணுறது நல்லது. காலையில் எந்திரிச்சுக்கோங்க. அதாவது 3 மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி, வாக்கு சனி இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது தசா புத்தி அந்தர சூக்ஷமத்தில் சனி பகவான் இருக்கும்போது ஒரு சட்டியில் எண்ணெய், அந்த எண்ணெயில் காசு போட்டு எட்டி பார்த்து யாருக்கா தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இரும்பு சட்டியாக இருக்கணும், முழுசாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை நாளில் காலையில் எழுந்திரிச்சு ஸ்நானம் பண்ணி தலையில் எண்ணெய் வச்சு ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வரருக்கு போய் அர்ச்சனை பண்ணிக்கிறது. அர்ச்சனை பண்ண முன்னாடி உங்களுக்கு என்ன சங்கல்பம், ஏதோ ஒரு சங்கல்பத்தை வேண்டி அர்ச்சகட்ட சொல்லும்போது சங்கல்பத்தில் அது சேர்த்துப்பாங்க. முடிச்சதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு 9 முறை பிரதட்சணம் பண்ணணும். பிரதட்சணம் பண்ணும்பொழுது நம்மளோட கஷ்டங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், சனீஸ்வரருடைய மந்திரத்தை சொன்னால் போதும். இல்லைன்னா கோளறு பதிகத்தை படிச்சுட்டு நம்ம வந்து சுற்றி வரலாம். கொஞ்ச நேரம் உட்காந்து சுவாமியை தியானம் பண்ணணும். அதே மாதிரி சனீஸ்வரருக்கு எதிர்த்தாப்புல நின்று நம்ம வந்து சுவாமி கும்பிட்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. சைடாக நின்று சுவாமி தரிசனம் பண்ணணும். அதே போன்று தான தர்மங்கள் முக்கியமாக பண்ணணும். சனிக்கிழமை நாள் தான தர்மங்கள் பண்ணும்பொழுது இந்த மாதிரி பாபங்கள் தோஷங்கள் இது இருந்தால் நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்றைக்கி ராமநாமத்தை சொல்கிறதும் நாராயண நாமத்தை சொல்கிறதும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். சனீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் தரிசனம் பண்ணும்பொழுது சனி சம்பந்தமான தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக சனீஸ்வரர் வழிபாடை பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய திருமண பொருத்தம், அதே மாதிரி ஜாதகம், நம்மளுடைய அஸ்ட்ராலஜி டீம் ரொம்ப பிரமாதமாக பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறை அதை விட ரொம்ப சூப்பராக பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம திருமண தகவல் அது வந்து இலவச பதிவு நடந்துட்டுருக்கு. 7397394829 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.